அதிமுக செங்கோட்டையன் தலைமையிலான அதிருப்தி, அந்த அதிருப்தி டீம் வெளியில வந்தா இன்னைக்கு காலையில பேப்பர்ல செங்கோட்டையன் வந்து முதல்வர் கேண்டிடேட்டாக அறிவிக்கப்படுவார் அப்படின்னு போட்டிருக்குங்க. அந்த எதிர்ப்பு
முதல்வர் கேண்டிடேட்னா எந்த கூட்டணியோட முதல்வர் கேண்டிடேட் சார்?
இதோட என்டிஏ
என்டிஏ. ஓ, என்டிஏவோட முதல்வர் கேண்டிடேட். ஓ, சரி சரி, ஓகே ஓகே.
பெரிய பத்திரிகை, சாதாரண பத்திரிகை இல்ல, பெரிய பத்திரிகை.
ம்.
அது பேரெல்லாம் சொல்ல நான் விரும்பலைங்க, அனைவருக்கும் தெரியும்.
ஆ. ஓகே. ம்.
அப்ப அரசியல் ரீதியாக ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு விஷயம். அப்ப அதுக்கு கரெக்டா அசம்பிளி வரும்னு தெரியும். அந்த கரெக்டா அந்த டைம்ல வந்து டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட போகிறோம். அது கவர்மெண்ட் அலுவலகம். அதை முற்றுகையிடுவதற்குன்னா பெர்மிஷன் யாருமே தர மாட்டாங்க. கோட்டையை நோக்கி முற்றுகை பேரணினா கோட்டைக்கு ஒரு 10 கிலோமீட்டர் முன்னாடியே நிறுத்திடுவாங்க. அதான் கோட்டையை நோக்கி முற்றுகை பேரணி. எப்படி கோட்டையில போய் முற்றுகை போட முடியுமா? யாராலையும் முடியாதுங்க. அண்ணாமலை என்ன சொல்றாரு? நாங்க முதல்ல பெர்மிஷன் வாங்கிட்டுலாம் போராட்டம் நடத்தணும்னு அவசியம் இல்லைங்க, திடீர் போராட்டம்லாம் நடத்துவோம், ஜனநாயகத்தில் எங்கள் உரிமை அப்படின்றாரு. அப்படின்னா நாளைக்கு பிஜேபி ஆபீஸ் முற்றுகை போராட்டம்னு எல்லாரும் ஆரம்பிக்கலாமா? ஆனா பொலிட்டிக்கலா இதை பாருங்கன்ற.